வணக்கம் அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தினத்தில் புத்தம் புதிய வீடு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே இருக்குது, இதை பற்றிய விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாருங்கள், இந்த வீடியோவில் தெரிகிற இந்த வீடு தான் புதிய வீடு விலைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேயே வந்திருக்குதுங்க. அற்புதமான வீடுங்க. பாருங்கள், நல்லா இடம் எத்தனை கார் பார்க் பண்ணலாங்கிறத நீங்களே பாருங்கள். இடம் மூவாயிரம் சதுரடிங்க, மூணாயிரம் சதுரடி லேண்டுங்க. பில்டிங் வந்து ரெண்டாயிரம் சதுரடிங்க. எல்லா ரூமும் பாருங்கள், விசாலமான ஹால் பாருங்கள். இந்த ஹால் பாரு, எவ்வளோ பெரிய ஹால்னு பாருங்களேன். ஹால் நல்லா, ஹால் எவ்வளோ லுக்காக, பால் சீலிங்லாம் எப்படி அற்புதமாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். நல்ல காற்றோட்ட வசதி நல்ல மிக்க இடமா இருக்குதுங்க. மெயின் டோர் வந்து தேக்கில் போட்டிருக்குங்க. உள்ளெல்லாம் பாருங்கள், இன்டீரியல் நல்லா பண்ணிருக்காங்க. எல்லா ரூம்ஸும் பாரு, லிவிங் ரூம்ஸ் எல்லா ரூம்ஸும் பாருங்கள், நீட்டாக பால் சீலிங் வசதி பண்ணிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பெட்ரூம் எப்படி இருக்குன்னு. எல்லாமே பெரிய பெரிய ரூம் சைஸாக பெரிய சைஸாக தான் பண்ணிருக்காங்க. மேக்ஸிமம் எல்லா வேலையுமே மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சுங்க. வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படி ஏதாவது சின்ன சின்ன வேலை இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். பாருங்கள், சமையல் ரூம் எவ்வளோ மாடர்ன் கிச்சன் போட்டிருக்காங்க. நீட்டாக மாடர்ன் கிச்சன் போட்டு கீழெல்லாம் கிரானைட் அது. பாருங்கள், சமையல் ரூம் எவ்வளோ வெளிச்சம், இடம் எவ்வளோ வெளிச்சமாக அமைச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். எல்லா சமையல் ரூமில் பொருள்லாம் வைக்கிறதுக்கு கபோர்டு வசதியெல்லாம் நீட்டாக பண்ணிருக்காங்க பாருங்கள். இந்த வீடு வந்து ஒவ்வொரு ரூம்ஸும் வீடும் வாஸ்து முறைப்படி இந்த வீடை அமைச்சிருக்காங்க.
பாருங்கள், பெட்ரூம் எல்லாமே நல்ல வெளிச்சம் இருக்கிற மாதிரியே அமைச்சிருக்காங்க. எல்லா ரூம்ஸும் மேக்ஸிமம் பால் சீலிங் வசதியோடு தான் இருக்குதுங்க. இந்த வீட்டில் தாராளமாக நாலு கார் பார்க் பண்ணலாங்க. எல்லாமே நீட்டாக பண்ணிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காமல் Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.